ஆகாஷ்வாணி சுழல் விளக்கு. நேயர்கள் கேட்கவிருக்கும் செய்திக் கட்டுரை இஸ்ரேல் ஹமாஸ் அமைதி உடன்பாடு குறித்த ஒரு பார்வை. எழுதியவர் வெளியுறவுத்துறையின் முன்னாள் செயலர் திரு ஆர் சுவாமிநாதன். வாசித்தவர் வடிவழகி கபிலன்.
உலகின் கவனத்தை பெரிதும் ஈர்த்த காசாவின் பிரச்சினை வெவ்வேறு வடிவங்களை கொண்டது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையே அமைதி ஏற்பட்டாலும் தொடர்ந்து அந்த பகுதியில் பிரச்சினை புகைந்து கொண்டே இருக்கிறது. எகிப்தில் உள்ள ஷர்ம் அல் ஷேக் நகரத்தில் கையெழுத்திடப்பட்ட ஒப்பந்தத்தை ஹமாஸ் மதிக்கவில்லை என்று இஸ்ரேல் குற்றஞ்சாட்டியுள்ளது. பிணை கைதிகளாக இருந்தவர்கள் தொடர்பான அனைத்து விவரங்களையும் இஸ்ரேலிடம் ஒப்படைப்பதாக ஹமாஸ் கூறியிருந்த நிலையில் தற்போது அதில் தேக்கம் ஏற்பட்டுள்ளது. கடந்த திங்கட்கிழமையன்று நான்கு பிணை கைதிகளின் உடல்களை ஹமாஸ் இஸ்ரேல் படையிடம் ஒப்படைத்தது. இதன் தொடர்ச்சியாக காசா பகுதியில் மனிதநேய அடிப்படையிலான உதவியை மேற்கொள்வதில் இஸ்ரேல் தயக்கம் காட்டியது. ஏற்கனவே கையெழுத்திடப்பட்ட உடன்படிக்கையின் அடிப்படையில் அறுநூறு வாகனங்களின் மூலம் உதவிகளை அனுப்புவதற்கு பதிலாக அதனை ஐம்பது சதவீதமாக குறைத்து அனுப்பியுள்ளது. காசா பகுதியில் மாற்று வழியை திறப்பதிலும் இஸ்ரேல் தயக்கம் காட்டியது. இறந்து போனவர்களின் உடல்களை இஸ்ரேலிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று எகிப்து நாடு கொடுத்த அழுத்தத்தால் ஐந்து பேரின் உடல்கள் இஸ்ரேலிடம் ஒப்படைக்கப்பட்டன. பத்தொன்பது பேரின் உடல்களை ஹமாஸ் இன்னும் வழங்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆபத்தான வெடிபொருட்கள் நிறைந்த பகுதிக்கு அடியில் அவர்களது உடல்கள் புதைக்கப்பட்டதாக தகவல்கள் கூறுகின்றன. இந்த பகுதியை மீண்டும் இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்கான முயற்சி அதிகரித்திருந்தாலும் பிணை கைதிகளாக இருந்தவர்களை முழுமையாக விடுவித்து விட்டதாகவும் உடன்பாட்டின் அடிப்படையிலேயே இதனை மேற்கொண்டதாகவும் ஹமாஸ் தெரிவித்தது. இறந்தவர்களின் உடல்களை தங்களால் இயன்ற மட்டும் இஸ்ரேலிடம் ஒப்படைப்பதாக ஹமாஸ் கூறியுள்ள நிலையில் வன்முறை மீண்டும் தலை தூக்கியுள்ளது. இஸ்ரேல் படைகளுக்கு தகவல்கள் அளித்தவர்கள் ஹமாஸின் துணைப்படைகளால் சுட்டுக் கொல்லப்பட்டனர். ஹமாஸின் இந்த செயல்பாடுகள் அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் தலைமையிலான அமைதி பேச்சுக்கு எதிராக அமைந்தது. இதுகுறித்து பேசிய அதிபர் திரு ட்ரம்ப், ஹமாஸ் கூறியிருப்பது போல ஆயுதங்களை கைவிடாவிட்டால் எத்தகைய நடவடிக்கையை மேற்கொண்டாவது அவர்கள் ஆயுதங்களை கைவிடுவதற்கான அழுத்தம் கொடுக்கப்படும் என்று கூறினார். இதனிடையே அமைதி பேச்சுவார்த்தையின் உச்சக்கட்ட வெற்றியை பெற்ற இஸ்ரேல் பிரதமர் திரு பெஞ்சமின் நெத்தன்யாகு மீதான முறைகேடு குற்றச்சாட்டுகள் தொடர்பான வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்துள்ளது. உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் விசாரணை விரைவில் முடிக்கப்பட்டது. எனினும் இந்த குற்றச்சாட்டு தொடர்பான வழக்கை அவர் சந்திக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளார். இஸ்ரேல் நீதிமன்றம் பிரதமர் மீதான குற்றச்சாட்டுகளை விசாரிப்பதற்கு மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வை ஏற்படுத்தியுள்ளது. முப்பது நாட்களுக்குள் அந்த அமர்வு முன் இஸ்ரேல் அரசு விவரங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என்ற நிபந்தனை விதிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலில் தேர்தல் நடைபெற இன்னும் ஓராண்டு காலம் உள்ள நிலையில் கூட்டணி அரசின் ஒத்துழைப்புடன் அரசின் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் நிலை உள்ளது.
அமைதி பேச்சுவார்த்தைக்கு ஆதரவு இருப்பினும் ஹமாஸின் செயல்பாடுகளை முற்றிலும் ஒடுக்க வேண்டும் என்ற கட்டாயத்தில் திரு பெஞ்சமின் நெத்தன்யாகு உள்ளதாக வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த அமைதி உடன்பாட்டுக்கு உறுதியளித்து அமெரிக்கா, எகிப்து, கத்தார் மற்றும் துருக்கி நாடுகள் கையெழுத்திட்டுள்ளன. அரபு நாடுகளுக்கு இது முக்கியமான நடவடிக்கையாகும். அதிபர் திரு டிரம்ப் முன்வைத்த அமைதி உடன்பாட்டை இஸ்ரேல் முழுமையாக ஏற்றுக்கொள்ளாதது கவலையை ஏற்படுத்தியுள்ளது. பாலஸ்தீன பிரச்சினை வரலாற்றில் மிக நீண்ட காலமாக தீர்வு காணாமல் நீடித்து வருகின்றது. இது ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டில் இஸ்ரேல் உருவானதிலிருந்து தொடங்கி இன்று வரை தொடர்கிறது. இது ஒருநாள் முடிவடையுமா, பாலஸ்தீனம் தனி நாடாகுமா என்ற கேள்வி இன்னும் தொடர்கிறது. கடந்த இரண்டு ஆண்டுகளாக காசாவில் நடந்த போரினால் பாலஸ்தீனர்களின் வாழ்க்கையும் அவர்களின் சொத்துக்களும் பெரிதும் சேதமடைந்துள்ளன. சுமார் அறுபது சதவீத வீடுகள் சேதமடைந்ததாக அல்லது அழிந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. மருத்துவமனைகள், பள்ளிகள் உள்ளிட்ட பொதுமக்கள் பயன்பாட்டிற்கான பெரும் பகுதிகள் பாதிக்கப்பட்டன. காசாவின் சுமார் இரண்டு புள்ளி இரண்டு மில்லியன் மக்கள் அனைவரும் இடம்பெயர்ந்த நிலையில்தான் உள்ளனர். காசா பகுதியின் எண்பத்தி இரண்டு சதவீதம் இஸ்ரேலின் ராணுவ மண்டலங்களுக்குள் கொண்டுவரப்பட்டதாகவும் மீதமுள்ள பதினெட்டு சதவீத பகுதியில் காசா மக்களின் சுமார் தொன்னூறு சதவீதம் பேர் குடியிருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. சதுர கிலோமீட்டருக்குள் முப்பதாயிரத்திற்கும் மேல் மக்கள் தொகை உள்ள உலகின் மிக நெருக்கமான மக்கள் வாழும் பகுதிகளில் ஒன்றாக காசா உள்ளது. போர் நிறுத்தம் அமலுக்கு வந்ததால் இடம்பெயர்ந்த இரண்டு புள்ளி இரண்டு மில்லியன் காசா மக்கள் தங்கள் இருப்பிடத்திற்கு திரும்பத் தொடங்கியுள்ளனர். ஹமாஸின் முழுமையான ஆயுத ஒழிப்பு, காசாவின் எதிர்கால ஆட்சி, சர்வதேச அமைதி வாரியம் மேற்பார்வையில் பாலஸ்தீன நிபுணர்கள் காசாவை நிர்வகிப்பர் போன்ற நடவடிக்கைகளுக்கான காலம் இன்னும் அறிவிக்கப்படவில்லை. சில அரபு நாடுகள் பாலஸ்தீன நிபுணர்கள் மட்டும் என்ற முறையில் விரும்புகின்றன. இவற்றைப் போன்ற இன்னும் பல விவகாரங்கள் தீர்க்கப்பட வேண்டும். இந்த விவகாரத்தில் இந்திய அரசின் நிலைப்பாடான இருநாட்டு தீர்வு நோக்கி மேற்கொள்ளப்பட்ட முயற்சி நல்ல தொடக்கமாக அமையும் என்பதே நம் நம்பிக்கை.
நேயர்கள் இதுவரை கேட்ட செய்திக் கட்டுரை இஸ்ரேல் ஹமாஸ் அமைதி உடன்பாடு குறித்த ஒரு பார்வை. எழுதியவர் வெளியுறவுத்துறையின் முன்னாள் செயலர் திரு ஆர் சுவாமிநாதன். வாசித்தவர் வடிவழகி கபிலன்.